ஹாய், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த பென்சிலை வச்சு இன்றைக்கி ஒரு லைட் மேக் பண்ண போகிறேன். அது எப்படி அந்த பென்சிலை வச்சு லைட் மேக் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இந்த பென்சிலை வச்சு லைட் மேக் பண்ண முடியும். அது எப்படி அப்படின்னா, சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு. சில பேர் தெரியாதவங்க பரவாயில்ல, நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த பென்சிலோட கூரை பாருங்கள், இது வந்து கிராஃபைட் அப்படின்ற ஒரு உலோகத்தினால் ஆனது. இந்த கிராஃபைட்டை வச்சு ஒரு பக்கம் ஃபேஸும் ஒரு பக்கம் நியூட்ரலும் கொடுத்து ஒரு ஹீட் எலமெண்ட்டை உருவாக்கி இதை வந்து லைட்டிங்காக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன், ஓகேங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லிக்கிறேன். இது என்ன கான்செப்டில் சொல்கிறேன் அப்படின்னா, குண்டு பல்பு. இந்த குண்டு பல்பில் டங்ஸ்டன் ஹீட் ஆகி எப்படி லைட்டிங் வருதோ அதே கான்செப்டில் தாங்க இந்த கிராஃபைட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி லைட்டிங்கை எரிய விட போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு வயர் எடுத்துக்கலாம். ஒன்று ஃபேஸு, இன்னொன்று நியூட்ரல். இது வந்து அஞ்சு வோல்ட்டு சப்ளை தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த கிராஃபைட்டில் ஒரு முனையில் ஃபேஸும் இன்னொரு முனையில் நியூட்ரலும் கனெக்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலை எடுத்து அந்த பாட்டில் உள்ளே தான் நம்ம இன்செர்ட் பண்ணி அந்த கிராஃபைட்டை நாம் எரிய விட போகிறோம், ஓகேங்களா? கிராஃபைட் உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு நம்ம ஆக்சிஜன் உள்ளே போகிற அளவு நம்ம மூடி விடுறோம். உங்களுக்கு தெளிவாக காட்டணும் அப்படின்றதுக்கோசரம் ஜூம் பண்ணி கிட்ட வச்சு காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ வந்து கரண்ட்டை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஃபைவ் வோல்ட் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகிட்டே இருக்குது. நம்ம லைட்டை ஆஃப் பண்ணிடலாம், ஓகேங்களா? லைட் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைட்டாக சின்னதாக ஒரு லைட்டிங் வருது பார்த்தீங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹீட் ஆகி அப்படியே கொஞ்சம் பிரைட் ஆகிட்டே வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே பார்த்தாவே தெரியும் அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ஏன் பாட்டில் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படின்னா, உள்ளே வந்து ஆக்சிஜன் கேஸ் இல்லை, அதனால் அது எவ்வளோ நேரம் எரியுது அப்படின்றதுக்கோசரம் தான் உங்களுக்கு போட்டு காட்டினேன், ஓகேங்களா? அப்படியே பிரைட் ஆகிட்டே வருது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக லைட்டிங் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அந்த கிராஃபைட் வந்து அப்படியே எரியுது, அவ்வளோ பழுத்து அப்படியே எரியுது, பயங்கரமாக இருக்குது பாருங்களேன். அப்படியே அந்த பின்னாடி ஸ்டிக்கரோட அந்த வியூவை பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்பா, இது ஏன் உடனே கட் ஆயிடுச்சு அப்படின்னா, குண்டு பல்பில் ஆர்கான் கேஸ் இருக்குது. அதனால் அந்த டங்ஸ்டனை வந்து அரிக்காமல் அந்த ஆர்கான் கேஸ் வந்து பார்த்துக்குது. ஆனால் இதில் வந்து ஆக்சிஜனும் இல்லை, ஆர்கான் கேஸும் இல்லை. அதனால தான் டக்குன்னு வந்து இது கட் ஆயிடுச்சு. அப்படி இல்லைன்னா நீண்ட நேரம் வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அப்புறம் இந்த கிராஃபைட்டை வச்சு வெளியே வச்சு நாம் எரிய விட போகிறோம். இது எவ்வளோ நேரம் எரியுது அப்படின்னு பார்க்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டு ஸ்டாண்டை எடுத்தாச்சு. அதில் கிராஃபைட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் அதே ஃபைவ் வோல்ட்டு தான் இதுவும் கொடுக்க போகிறேன். ஃபைவ் வோல்ட்டு கொடுத்துட்ட அப்புறம் இது எப்படி எரியுது, எவ்வளோ நேரம் எரியுது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோவை பாருங்கள், மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ பிரைட்டாக எரியுது அப்படின்னு பார்க்கலாம், ஓகேங்களா?
இதுக்கும் ஃபைவ் வோல்ட் வந்து பென்சில் கூரில் பாஸ் ஆகிட்டே இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அப்படியே புகை வருது, அப்படியே ஹீட் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த ஹீட் ஆகிட்டு இருக்கும்போது நம்மள வந்து லைட் ஆஃப் பண்ணிடலாம். லைட் ஆஃப் பண்ணிட்ட அப்புறம் தான் நமக்கு கிளியராக தெரியும். ஓகேங்களா? இந்த லைட் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, லைட் ஆஃப் பண்ணிட்ட அப்புறம் அப்படியே பாருங்கள், நம்ம கண்ணாடி பாட்டில் என்ன பார்த்தோமோ அதே தான் இதுலேயும் இருக்குது. அதே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பிரைட் ஆகிட்டே இருக்குது. இதுவும் நல்ல அருமையாக இருக்குது பாருங்கள். பா ஒரு ரெட் கலராக இருக்குது. ஃபுல் வியூவும் அருமையாக இருக்குது. அதுவும் அந்த ஸ்டிக்கரோடு பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே கொஞ்சமாக கொஞ்சமாக அப்படியே நல்லா ஒரு குண்டு பல்ப் எரியிற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே கட் ஆயிடுச்சு. வீடியோ முடிஞ்சதுமே எல்லோரும் சொல்கிற ஒரே வார்த்தை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னா நான் எதுவும் பண்ண முடியாது, அது உங்கள் விருப்பம். அப்புறம் இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த சேனல் வந்து எதுக்கு ஆரம்பித்தேன் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கணும், எல்லா விஷயமும் கற்றுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயம், எனக்கு தெரிய போகிற விஷயம், நான் கற்றுக்கிற விஷயம் எல்லாமே உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் மட்டும் கொடுங்க, ஓகேங்களா? அப்புறம் thanks for வாட்சிங்.